தெய்வீக திருமகன், தென்னாட்டு போஸ் என வீரத்தோடு அழைக்கப்படும் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் தான் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவுகளுக்காகவும் சுதந்திர போருக்காகவும் மக்களை தயார்படுத்தும் அரசியல் பேச்சுக்களாலும் கைரேக சட்டத்தை கருவறுத்து இனமானம் காத்திட்ட மேன்மைக்காகவும் ஜில்லா போர்டு தேர்தலில் ஆரம்ப காலகட்டத்தில் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு காங்கிரஸை தென் தமிழகத்தில் வேறுவிட வைத்த வீரத்திற்காகவும், இப்போது இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காக அல்ல, Nethaji subash chandra bose அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தபோது, அதன் பிறகு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை காங்கிரஸில் கருத்து வேறுபாடுபட்டு நேதாஜி விலகிய போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸிலிருந்து விலகி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் சேர்ந்தார். அது தனி வரலாறு. இவ்வாறு இனமானம் காத்திட்ட மேன்மைக்காகவும் ஜில்லா போர்டு தேர்தலிலும் காங்கிரஸை தென்னகத்தில் வேறுவிட வைத்த வீரத்திற்காகவும் பதவிகளை விரும்பாத கொள்கையாளராக திகழ்ந்த மேன்மைக்காகவும் அவரது புகழ் காற்று மண்டலமெங்கும் வியாபித்திருந்தது. அந்த காற்றை சுவாசித்த அத்தனை தமிழர்களும் தங்கள் நெஞ்சத்திலும் அவருக்கு ஒரு சிம்மாசன பீடத்தை போட்டு வைத்திருந்தார்கள். வாழ வழி தேடி கடும் பயணம் கடலில் மேற்கொண்டு கரை கண்ட இடத்தில் உள்ள நாடுகளில் உயிர் வாழ கற்றுக்கொண்ட தமிழர் கூட்டம் பர்மா, மலேசியா போன்ற நாடுகளில் நிறைய இருந்தனர். அவர்கள் நெஞ்சத்திலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஆக்கிரமிப்பு அதிகமாயிருந்தது. நினைவு முழுக்க நிறைந்திருந்தவரை கனவுகளிலும் பத்திரிகை படங்களிலும் மட்டுமே எத்தனை நாளைக்கு பார்த்திருப்பது? நேரில் பார்க்கவும் கைதொட்டு மகிழவும் மாலைகள் அணிவித்து மனங்குளிர்வு கொள்ளவும் பேராசை வயப்பட்டு பர்மாவுக்கு தாங்கள் வர வேண்டும், உங்கள் பால் நாங்கள் கொண்டுள்ள அன்பை அறியவும் எங்கள் பால் தாங்கள் கொண்டுள்ள நேசத்தை நாங்கள் உணரவும் உங்கள் கருத்து காணத்தில் நாங்கள் திளைத்திடவும் அவசியம் ஒரு முறை வர வேண்டும் என்று கடிதமும் தந்தியும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இல்லத்து அக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. பர்மாவிலிருந்து சுயநலம் விரும்பி வைக்கப்படும் கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்கும் நெஞ்சம் கொண்ட தேவர் அவர்கள் பிரதிபலன் எதிர்பார்க்காது தன்னை விரும்பி அழைக்கும் வரவேற்பை புறக்கணிப்பாரா என்ன? புறப்பட்டார் தேவர் கடல் வழி மார்க்கமாக பயணம். ஒரு ஆன்மீக பெருவெள்ளம் பர்ம தேசத்து மக்களின் செவிகளை ஈரப்படுத்த குளிரப்படுத்த வருகிறது என்ற செய்தி அறிந்த புத்த பிட்சுகள் வருகின்றவரை வரவேற்க தாங்களே முதலில் நிற்க வேண்டும் என்ற முனைப்பு கொள்கின்றனர். ஓர் அறநெறி அரசியலாரின் அணுகுமுறையும் செயல்பாடுகளும் எத்தன்மை கொண்டதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள அந்நாட்டு பிரமுகர்களும் அரசியல் பார்வையாளர்களும் ஆர்வம் கொண்டவர்களாக கூறுகிறார்கள். தங்கள் நெஞ்சில் சுமந்தவரை கப்பல் சுமந்து வரும் காட்சியைக் கண்டு தமிழர் உள்ளம் எல்லாம் தேன்கூடாய் தித்திக்க நின்றனர். கப்பலிலிருந்து இறங்கிய பசும்பொன் பெருமகனார் திருமுகம் கண்டு ஆனந்த மிகுதியால் எழுந்து வாழ்த்து முழக்கம் கடல் சீற்றத்தையே கொஞ்சம் கட்டுப்படுத்தும் சக்தியாய் எதிரொலித்தது. பிள்ளை முகம் பார்த்து மகிழும் தாய் முகம் போல பர்மிய தமிழர்கள் முகம் பார்த்து தேவர் பெருமகனாரின் முகமும் அகமும் மகிழ்ந்தது.
முதலில் பர்மிய மக்களின் தலைவராய் திகழ்ந்த பாமோ என்பவர் மாலை அணிவித்து வரவேற்றார். அதை அடுத்து முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரபலர்கள் மாலை அணிவித்தனர். மாலைகள் மலையென குவிந்தன. வரவேற்பு நிகழ்ச்சி முடிந்து புறப்பட்டனர். வழியெங்கிலும் வரவேற்பு வளைவுகளும் தோரணங்களும் வரிசையாய் நின்று தேவர் பெருமகனாரை பார்க்கக்கூடிய மக்கள் கூட்டமும் காண கண்கொள்ளா காட்சியாக காட்சியளித்தது. தேவர் அவர்களின் தலைவன் தேவேந்திரன் ஐராவதி நகரில் பவனி வந்தது போல் தேவர்குலத் தலைவர் தேவர் பெருமகனார் ஐராவதி நதிக்கரையில் அமைந்துள்ள ரங்கூன் நகரில் பவனி வந்தார். பொதுவாக பலருக்கு ஆன்மீகம் பிடித்தால் அரசியல் பிடிக்காது, அரசியல் பிடித்தால் ஆன்மீகம் பிடிக்காது. தேவர் பெருமகனாரின் அரசியல் சொற்பொழிவு ஆன்மீகவாதிகளுக்கும் பிடித்தது, ஆன்மீக சொற்பொழிவு அரசியல்வாதிகளுக்கும் பிடித்தது. இரண்டு பேச்சுக்களும் பொதுமக்களுக்கு பசிப்பினி கொண்டவன் அறுவை அறுசுவை உணவை கண்ட நிலைக்கு உள்ளாகினார்கள். அத்தனை ஈர்ப்பு, அத்தனை ஈடுபாடு, அந்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த உணர்வும் தேவர் திருமகனின் புகழ் பாடுவதற்காகவும் பாராட்டி பேசுவதற்காகவுமே இருந்தது. இத்தனை மாண்புகள் ஒரு சேர பெற்றவராக பசும்பொன் பெருமகனார் திகழ்ந்ததால் பிற நாட்டு பெருந்தலைவர்கள், கவர்னர்கள் போன்றோர் வந்தால் மட்டும் ரங்கூன் நகரில் சூளை பகோடா எட்டாம் நம்பர் பாலத்தில் வரவேற்கப்படுவதை மரபாக கொண்டிருந்த அந்த பாலத்தில் தேவர் பெருமகனார் வரவேற்கப்பட்டார். ரங்கூன், கம்பை, பக்கோ, ஓல்சக்தி, லான்ரோடோ போன்ற ஒன்பது இடங்களில் நடந்த பொதுக்கூட்டங்களில் தேவர் திருமகனார் சிறப்புரை சிறப்பான சிறப்புரையாற்றினார். வரவேற்பும் கொடுக்கப்பட்டது. பர்மாவில் டாக்டர் பாமோ தலைமையில் நடந்த கூட்டத்தில் கொடியேற்றுகின்ற போது தேவர் பெருமகனாரின் கண்கள் கலங்கி இருந்தன. கண்ணீர் துளிகளும் வெளிப்பட்டன. இதைக் கண்டு பாமு அவர்கள் காரணம் கேட்க, இன்று அடிமை இந்தியனாக கொடியேற்றுகிறேன், இந்திய தாயின் மணிக்கொடியை சுதந்திர இந்தியாவில் ஏற்றும் நாள் எப்போது என்று எண்ணிய போது ஆறாத ரணமாக இருக்கின்ற வேதனை ஆறாக மாறி கண்ணீராக வருகிறது என்றார். உடனே பாமு அவர்கள் தேவரை கட்டிப்பிடித்து, தாங்கள் இந்திய விடுதலையின் தீவிர வாரிசு என்று கூறி, உங்களைப் போன்ற வீரத் தலைவர்களைத்தான் நான் காண பிரியப்படுகிறேன், விரைவில் உங்கள் ஆன்ம ஆசை நிறைவேறும் என்று மெய்சிலிர்த்து கூறினார். பர்மாவில் அளிக்கப்பட்ட விருந்துகளில் மிக பெரும் புகழுக்கு இலக்கான விருந்து சிங்சாங் அரண்மனையில் கடைசி புதல்வர் லிம்கா டோத் தேவர் திருமகனாருக்கு அளித்த விருந்து குறிப்பிடத்தக்க விருந்தாகும்.
பர்மாவில் தேவர் பெருமகனார் பேசுகிற போது சொன்னார், நான் இங்கு குழுமியுள்ள எனது தாய் நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டுள்ள பர்மாவுக்கு விஜயம் செய்துள்ள நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்று முதல் நீங்கள் பர்மா நாட்டு மக்களோடு மக்களாய் வாழ வழிவகுத்துக் கொள்ளுங்கள். இல்லையில் எதிர்காலத்தில் பல கஷ்ட நஷ்டங்களுக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும். இங்கே வாழ்ந்து கொண்டு இந்த நாட்டுக்கு விரோதமாக அல்லது துரோகமாக எதையும் செய்யாதீர்கள். இங்குள்ள பர்மாவாழ் மக்களோடு சேர்ந்து வாழ்வதும் அவர்கள் உணர்வுகளோடு சார்ந்து வாழ்வதும் தான் உங்கள் எதிர்காலத்துக்கும் உங்களது பிற்கால சந்ததியருக்கும் ஒரு சமூக உறவையும் வாழ்வையும் அமைத்திட உதவும் என்று பேசினார். தேவர் அவர்கள் சொன்னதையே பின்னாளில் பர்மாவுக்கு விஜயம் செய்த ஜவஹர்லால் நேருவும் சொன்னார். பர்மாவில் தேவர் அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவுகள் அனைத்து மக்களிடத்திலும் நல்ல வரவேற்பை பெற்றது. தேவரது கருத்துக்களை மதித்து மரியாதையோடு அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டனர். இப்படி சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற்ற தலைவர் தேவர் திருமகனார் உலக தலைவராகவே விளங்கினார். அதற்கு காரணம் உலக அரசியல் வரலாற்றில் நேர்மை, தூய்மை, ஆற்றல், அறிவு, ஆக்கப்பூர்வமான பேச்சு, பதவி ஆசை இல்லை, மக்களுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்தது, தேசத்துக்காக பற்றோடு இருந்தது என பல தகுதிகளுக்கு பெயர் பெற்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உலக நாடுகள் எங்கு சென்றாலும் மிகவும் போற்றத்தக்கவராக ஆக்கப்பட்டார். அது அந்த காலகட்டத்தில் மீடியா போன்ற தொழில்நுட்பம் வளராத காலத்தில் உலக நாடுகளெல்லாம் தன் பெயர் பரப்பி வாழ்ந்திருக்கிறார் என்றால் மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். எந்த ஒரு உலகத் தலைவரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்று ஆன்மீகத்திலும் அரசியலிலும் மக்கள் பற்றிலும் தேசப்பற்றிலும் தேச விடுதலை உணர்விலும் ஆக்கப்பூர்வமாக வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. அப்படி ஒரு சரித்திர நாயகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சர்வதேச தலைவர் என்பதுதான் உண்மையான சரித்திரம்.